சாகின்ற வேளை அனைவரும் ஒருமிக்க சேர்ந்து கோவிந்தா கோவிந்தா என்று போட வேண்டும் என்று சபையிற்கு நம்ம கேட்டுக்கொள்கிறது.
அம்மா
கோவிந்தா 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 கோவிந்தா.
இந்த பாமர மக்களும் தானாட,
பாமர மக்கள் தான் ஆட,
இந்த பாமர மக்களும்
பாமர மக்களும்
பாமர மக்களும் தானாட, பத்தினி யாருமே
ஆடா.
இந்த பத்தினி யாருமே பத்தினி யாருமே
கோவிந்தா கோவிந்தா.
நடுங்க சிங்கத்தின் மேல் ஏறி வருவாள்.
அட
அம்மா அங்க நடுங்க சிங்கத்தின் மேல் ஏறி வருவாள். அவனி புகழும் மலையனூரை ஆட்சி புரிவாள். அம்மா அம்மா அங்காளம்மா என் குலங்காக்க வருவாளே அங்காளம்மா. அங்க நடுங்க சிங்கத்தின் மேல் ஆடி வருவாள்.
ஹாய் அடே முதல்களா, எண்ணூறு கரையிலே இருக்கும்படியான கபாலமாகப்பட்டது.
ஆ ஆ
ஆமா, எப்படிங்க?
இது பார்த்தால் எப்படி தெரியுது? ஹாய், இது யாருடைய கபாலம்?
யாருத?
அதுவா இருக்கும்படியான மூர்க்காசூரன்.
ஆஹா, முருகாசூரன்.
யாரு? ஆ
ஆ ஆமா, எங்க?
அந்த கபால் தந்த அம்மா ஆடி வரும்போது அவங்க எங்க ஆடி வராங்க? இந்த ஆழக்கடல் நடு மத்தியிலே இவள் அவ ஆனந்த தாண்டவம் ஆடி வரா. ஆழக்கடல் நடு மத்தியிலே இவள் ஆனந்த தாண்டவம். கோவிந்தா போடு, கோவிந்தா போடுமா, கோவிந்தா போடுமா.
கோவிந்தா Govinda Govinda Govinda
Govinda Govinda.
Govinda Govinda.
Govinda Govinda.
ஆடி வரா சக்தி ஓடி வராள். இவள் ஆனந்த தாண்டவம் ஆடி வராள். அந்த ஆடி வரா சக்தி ஓடி வராள். அவ ஆடி வரா சக்தி ஆடி வரா. ஆடி வரா சக்தி ஓடி வராள். அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்த கோயில் கொண்ட குங்குமத்தாயே.
அடி வந்த குங்கும தாயே
கோயில் கொண்ட குங்குமக்காரி.
எதிர்பாட்டு பாடுறாரு அதுதான் தெரியும்.
பார்த்தியாடா அந்த அம்மாவுடைய ஆக்ரோஷத்தை?
ஓ
ஆமா ஆமா ஆமா.
அந்த அம்மா சக்தி முன்னாடி யாராவது எதிர் நிக்க முடியுமா?
ஆஹா, அம்மா வா, பயப்படாத, ஒண்ணும் இல்லை, வா. அது வச்சிருக்கணும், நீ வா வா.
வாமா.
அதேடா ஒண்ணு
இந்த ஊரிலே இதோ இருக்கும்படியான கிராமத்திலே இந்த அம்பாளா இருக்கும்படியான முத்து மாமாரி அம்மன் இருப்பது உண்மையானால் நாம் ஏதோ வயிற்று பழப்புக்கு எடுத்து ஆடுறோம், இதெல்லாம் பொய்ன்னு நினைப்பாங்க.
ஆ ஆ ஆனால் ஆமா
உட்காந்துரு பாமர மக்கள் எல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் பொய்ன்னு தான் நினைப்பாங்க.
ஆ, மனதில் உள்ள எவன் தெய்வத்தை தெய்வம் என்று நம்பினால் தெய்வம், வெறும் கல்லா நினைச்சா கல்லு.
தெய்வமே கண்முன்னா வந்து நின்னாலும் நம்ப மாட்டாங்க.
ஆமா, நம்ம தெய்வம் நம்ம மனசாட்சி நம்பணும். அப்பேற்பட்ட இதை பரிசோதிக்க வேண்டும் என்றால் ஆகாய கொஞ்சம் ஜலத்தை கொண்டு வா.
ஐயோ,
ஓடியா ஓடியா. ஏய்
நேத்து அவங்க தான் நம்பல, நீ நம்புறியா?
ஆ நான் ஆளா?
சேத்த புடியா?
ஐயோ, நான் அடுப்பு காலத்து கூட நான் வத்தி வச்சு கேட்க மாட்டேன் எங்க வீட்டுல.
ஐயா, குழந்தை தாய்மா, அதோ இந்த அக்னிகபலத்தை நாங்கள் எடுத்து ஆடுவது கற்றுக்கொண்ட கலையின் பிரகாரம் நாங்கள் எடுத்து ஆடுகின்றோம்.
நம்ம நமக்கு ஆகாது அது. ஏ பாரு.
சில பேர் அக்னி சக்தி ஆடுத்தும் போது அதுல ஒவ்வொருத்தரும் மனசக்தி ஒரு சக்தி பயமோ அனைவருக்கும் இருக்கும். மனுஷனா பிறந்தா எல்லாருக்கும் பயம் இருக்கும்.
ஆமா ஆமா.
சில பேர் அக்னி சக்தி எடுத்து ஆடும்போது அதில் தவிடோ அல்லது ஈர மணலோ அது வைத்து ஆடுவார்கள்.
நேரம் இல்லை இப்படி. ஆ ஆ ஆஹா
ஆனால் நம்மிட கல்வி சாலையில் கற்று வரும்படியான அனைவருமே எனக்கு தெரிஞ்சு நம்ம கூட ஆடுற நாடக கலைஞர் பெரும்பாலும் அந்த அக்னி சட்டியில மண்ணு வைப்பது அந்த அம்மாவை நம்பணும்.
ஆமா ஆஹா ஆ ஆமா.
காத்தாலும் உன் பதம் கரை சேர்த்தாலும் உன் பதம் அந்த அம்மாவை நம்பணும்.
உன் பாதம். ஆ ஆ
அப்பேற்பட்ட எதுவும் அந்த இருக்கும்படியான அம்பாளுடைய வேம்பினுடைய அருளினாலே இந்த அக்னி கபால வேம்போடைய அருள் மட்டும்தான் அப்படி எடுத்து அந்த சுயம்பு சக்தி அதை எடுத்து ஆடுகின்றோம்.
ஆஹா ஆமா. ஆ ஆஹா.
அந்த கரத்தை இந்த ஊர்ல இந்த தெய்வம் இருக்கக்கூடிய சக்தி இருக்குது என்றால் இந்த குழந்தை கரத்துல இப்ப அந்த அக்னி கபாலத்தை கொடுக்க போறோம். கொடுக்கும் பொழுது
ஐயோ ஐயோ,
கரத்தை கொடுக்கும் பொழுது அந்த குழந்தைக்கு எதுவும் நேரக்கூடாது அப்படின்னு கோவிந்தா போட வேண்டும்.
கோவிந்தா என்றால் கோடி விடங்களும் தீரும்.
கோவிந்தா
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 Govinda.
போதுமா? அம்மா உன் பேர் என்ன? அம்மா பேர் என்ன? வளர்மதி. அப்பா பேரு? காசிராஜன். பேரை பாடுறா.
காசிராசனா? பரவாயில்ல.
உன்னோட பேரு? இரு பேசாத இரு. உன் பேருமா? கல்வி கரசி. பேரை பாடுறா அப்பா.
உன் பேரு கல்விகாந்தான், இது பேரு கல்விக்கரசி.
ஆ தங்கச்சி.
உங்க பாப்பா.
ஆ இந்த அக்னி சட்டி உன் கையில கொடுக்கணுமா?
ஆ
இருங்க, சில பேர் நாடகம் சொல்லி கொடுக்குறான்னு சொல்லுவாங்க. இரு பேசாத இருமா.
பேசாத.
இந்த அக்னி கபாலத்தை உன் கையில கொடுக்கும்போது உனக்கு சுட்டுச்சா? நீ சொல்லு. நாங்க சொன்னா சொல்லக்கூடாது, நீ சொல்லணும். வாய்த்தான் சொல்லு.
சொல்லு.
சுட்டுதே இல்லையா?
சொல்லு சொல்லு.
சுட்டுதா சுடலையா? ஆ கோயந்தா போடுமா அப்ப.
கோவிந்தா.
அப்ப இந்த இந்த கிராமத்துல இந்த கிராமத்துல அந்த அம்மா இருக்காங்களா?
எல்லாம் எல்லாம் சொல்லி தாண்ட முடியாது.
தெய்வம் இருக்குல்ல? வாய்த்தான் சொல்லு. இருக்குல்ல?
இருக்கா இல்லையா? ஆ
ஆ சரி.
எல்லாம் சொல்லி தாண்ட முடியாது.
இப்பேற்பட்ட சபையில இவ்வளவு பிள்ளைகள் இருக்கும்போது எப்படி இந்த பிள்ளை இந்த சபைக்கு வந்ததோ, எதிர்காலத்தில் இது போன்று மதிக்கத்தக்க சபைக்கு இந்த பெண் வர வேண்டும் என்று ஆ கல்வி கரசியாகவே திகழும் என்று அது அம்பாளுடைய கருத்தினால் ஆசீர்வதிக்கப்பட்டுள்ளது.
ஆ ஆமா. ஆ ஆ ஆஹா ஆஹா. சரி, உங்க அப்பா பேர் என்ன பேரு? காசிராசன்.
காசிராஜன் வளர்மதி.
பரவாயில்ல பரவாயில்ல. ஓ ஓ நீ என்ன படிக்க போற? பெரிய படிப்பு என்ன படிப்ப? கலெக்டர் படிக்க போறியா? டாக்டர் படிக்க போறியா? போலீஸ் படிக்க போறியா? என்ன படிக்க போற? என்ன படிக்க போற சொல்லு.
ஆசைப்பட்டதை படிக்க போதுடா.
சரி, ஏதாவது படி. கெட்டிக்கார காசு நூறு ரூபாய் கேட்டாரு வாங்க.
அடே முதகலா இருக்கும்படியான அக்னி கபாலம்.
ஆ ஆமா,
உன்ன நாடகம் பெரிய நாடகம்.
நீ போறியான்னு சொன்ன.
ராகுல.
இருக்கும்படியான அக்னி கபாலம்.
ஆமா
இந்த அக்னி கபாலத்தை இந்த பூமி தேவி மேல் தாங்கிவிட்டு பிறகு நாடகம் போலாமா?
ஆமா. ஆ போலாமா வை.
இந்த அக்னி கபாலம் தாங்க கீழே இறக்க என்ன செய்யணும்?
என்ன கோயிலா போடணும்?
கோயிந்தா கோ கோயிந்தா கோயிந்தா கோயிந்தா.
கோயிலா கோயிந்தா கோயிந்தா கோயிந்தா.
தள்ளி உக்காருப்பா, தள்ளி உக்காரு, கொஞ்சம் தள்ளி உக்காருப்பா.
ஓ ஆ ஆ ஆஹா.
அப்படி இருந்தாலும் நான் எங்கிருந்து வரேன், என்னுடைய விற்த்தாந்தம் ஏதாவது உனக்கு தெரியுமா?
எனக்கு தெரியாதப்பா, சொன்னா தெரியும்.
சொன்னால் தெரியும். இவள் ஆடு மரபலா சாபம் பெற்றவளா? இவள் அழகை கண்ணி காட்டில வந்தவளா?
ஆங்காளி ரூபியே இவர் கள்ளிக்காட்டில் தண்ணீர் அமர்ந்தவளா? ஐயா வேல் சுந்தர கத்தில இருக்கிற ஐயா வேண்டாருக்கு தன்னை மடிப்பவள் ஆகிய வேட்டுக்கு அவர் குறையாற்றிருப்பவள். அப்படி இருக்கும்படியான என்னுடைய உருவம் அதே புதகங்களா, அதே பித்தாண்டி வரமா, ஓட்டாண்டி வரமா, அஞ்சா குடியடியா சோம்பியாரி வரமா கொடுக்கலாமா?
ஆஹா ஆ ஆ அதான
என்னம்மா
கொடுக்கூடாதுமா.
கொடுக்க தகுமா?
அப்படியே கொடுத்தாலும் தண்ணி ஊத்தி தானே கொடுக்கணும்.
நேராக உட்காரம்மா, நான் உட்காரேன் உட்காந்துருக்கேன்.
என்ன என்ன கொடுக்குறாங்க? என்ன கொடுக்குறாங்க?
ஏமாடிக்கு வல்லும் பகலா இருந்தா இந்த குடி நான் பக்கமா இருக்கும்.
என்ன என்ன கொடுக்குறாங்க?
ஆமா நீ வர. ஓ ஆமா, மீதி வான வெடின்னு கொண்டு வந்து விடுறாங்க.
அதெல்லாம் வாழை மாதிரி நேற்று சத்திரத்தில் சக்கை வாங்கினாரு.
சொல்லுமா நீ.
அப்படி இருக்கும்படியான கொடுத்த சாபம்
ஆஹா ஆ கையில சாபம் கொடுக்கலாமா வாத்தியாரா? கையில பரமா
ஏய்
எங்க கையில பரம்?
நீங்க தானே சொன்னீங்க.
யாருக்கு கொடுத்தார் சாபம்?
யாருங்க?
ஏய்,
ஓ
யாருக்கு யார் சாபம் கொடுப்பது?
அதானே கேக்குறேன்.
யாருக்கு கொடுத்தார் சாபம்?
ஆ கொடுக்கூடாதுங்க.
உனக்கு தெரியுமா சாபம் கொடுத்தாருன்னு?
நீ தானே சொன்ன. அப்பா இப்போ நீ தானே கொடுக்கலாமா?
சாபம் கொடுத்தாருன்னு சொன்னா கொடுக்கலாமா?
ஆ கொடுக்கூடாது.
கொடுக்க தகுமா? என்ன கொடுத்தா?
என்னது?
வரத்தை கொடுத்தா.
அடாடா யாருக்குங்க?
யாருக்கு வரத்தை கொடுத்தா? ஏய், அதுவா இருக்கும்படியான வல்லாள பூமியை ஆளும்படியான ருத்ர பூமியை ஆளும்படியான அந்த வல்லாள கண்டன் யாரு?
ஆஹா ஆ ஆஹா ஆ பையால கண்ணா.
வல்லாள கண்டனுக்கு கொடுத்தார் வரம்.
ஆஹா
தன்னுடைய மனைவி வயிற்றிலே,
ஆ
தன் மனைவியா இருக்க முடியாத நிசாசனி வயிற்றிலே.
ஆமா, நிஷா சொன்ன வயிற்றுல
நிசாசுனியா நிசாசுனியா.
அம்மா நிஷா தானே
வல்லாள கண்டி என்று அழைக்கும் சாசனி.
மாறு சாமி கூட காது கேட்காத போயிடும் போல.
ஆ சுபோதயம் சுபோதயம்.
ஆ
நாட்டுக்கு நாடு எந்நாட்டு முன்னாடி சொல்ல சொல்லும்படியான நாட்டுக்கு நாடு சுகசம்பளம் முடியான பேர் சொன்னாரு.
பேர் சொல்லுங்க.
நான் என்ன ஊர் சொன்னீங்க? ஊரை மட்டும்
வெங்கமூர்.
வெங்கமூர். ஆ வெங்கமூர் நன்னகரத்தை சேர்ந்த அது ஆட்டு வியாபாரியால் முடியான ராஜேந்திரன் என்று சொல்லும்படியான ஐயா அவர்களால் இது ஆங்கால பரமேஸ்வரி வேடம் தாங்கியிருக்கும்படியான கொடுக்கூர்மான நகர் சேர்ந்த இளம்பருத்தி தம்பி அவர்களுக்காக கொடுக்கப்பட்ட ரூபாய் நூத்தி ஒன்று சுபோதயம். அன்னுடைய வங்கியிலே அமலாப்பட்டிருந்து அருளை வழங்க வேண்டும். வணக்கம் பல வணக்கம்.
ஆ அம்மா ஆ ஆ
அப்படி இருக்கும்படியான வல்லான்ம கண்டனுக்கு தன் மனைவியா இருக்கும்படியான நிசாசனி வயிற்றிலே கைலாயத்தில் இருக்கவும், மனைவியா இருக்கும்படியான நிசாசனி வயிற்றிலே கருவாக தரிக்கவும் அப்படி என்று வரத்தை கொடுத்தார்.
ஆ இறக்கவும் பிறக்கவும் கொடுத்தார்.
அந்த வரத்தின் பிரகாரம் கைலாய பிரமணம் இதோ கைலாயத்தில் இருந்து
பிரகாரம் ஆ போய் கொடு நிசாசனி வயிற்றுல போய் குழந்தைய ஐக்கியமாயிட்டாங்க.
கருத்தரித்து விட்டார்.
ஆமா,
அப்படி கருத்தரித்த உடனே உலகமே இருண்டு ஆடி போய்விட்டது.
வேற வழி இல்ல. ஆமா,
மானிட மக்கள் எல்லாம் அல்லாடி கொண்டிருக்கிறார்கள்.
இருக்கின்றார்கள்.
புல் பூண்டு செடி ரோடு ஊர்வன பரப்பன அனைத்தும் அல்லாடி கொண்டிருக்கும் பொழுது இரு இரு இங்க இங்க மாறிக்கால
ஆ இருக்கின்ற வேலையில நீங்க யாரை தேடி பண்ணீங்க? ஆமா, அதை எடுத்துன்னு போ, எடுத்துன்னு போய் அப்படி எங்கன்னா எடைய வைய.
ஓடு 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 பயிரே தான்.
அதுவும் கேட்டா
அவரு வழி விடா.
அப்படி யாருக்கும் பொழுது
அம்மா திருப்பி போடியாம்மா, திருப்பி நீங்க ஓட்டா. ஆ
அப்படி வல்லாள கண்டன் வாழ்க்கையில பிறந்து விட்டார்.
பிறந்து விட்டால் உலகம் உலகம் அழிஞ்சு விடுமே.
உலக மக்கள் எல்லாம் அல்லாடி கொண்டிருக்கிறது. அப்படி என்று எண்ணி என் அண்ணனா இருக்கும்படியான எம்பெருமான் நாராயணன் கோவிந்த கண்ணன் ஆ நான் உருவெல்லாம் மாற்றி அதுவும் இருக்கும்படியான.
என்ன வார்த்தை கேட்டு ஆ உருவத்தை மாற்றி ஆ ஆங்க.